ஈரான் இஸ்ரேல் அமெரிக்காவுக்கு இடையிலான போர் நிறைவுக்கு வந்திருக்கிறது. 12 நாட்கள் தொடர்ந்த இந்த போரினுடைய விளைவுகள் என்பது ஈரானிலே 610 பேரினுடைய உயிர்களை காவு கொண்டு நிறைவுக்கு வந்திருக்கிறது. ஆனால் இஸ்ரேலிலே எத்தனை பேர் உயிரிழந்தார்கள் என்ற சரியான தகவல்கள் இதுவரைக்கும் வெளிவரவில்லை. எங்களுக்கு இஸ்ரேல் அடிச்சாங்க, அதனால நம்ம திருப்பி அடிச்சிருக்கிறோம். அமெரிக்கா எங்களுக்கு அடிச்சாங்க, அதனால நம்ம கத்தார்ல இருக்கிற அமெரிக்காவினுடைய இராணுவ தளத்துக்கு நம்ம அடிச்சிருக்கிறோம். இப்படி இந்த போர் நிறைவுக்கு வந்தாலுமே ஈரானினுடைய இந்த அண்மைய கால போக்கு என்பது, ஈரான் இஸ்ரேல் மீது நடத்திய தாக்குதல்கள் என்பது பலஸ்தீன் மக்களுக்கானதா பலஸ்தீனுக்கானதா என்று கேட்டால் நிச்சயமாக கிடையாது. ஏன்னா இந்த போர் நிறுத்தம் என்பது ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான போர் நிறுத்தமே தவிர இஸ்ரேலுக்கும் பலஸ்தீனுக்கும் அல்லது காசாவுக்கும் இடையிலான போர் நிறுத்தமே கிடையாது. எனவே பெஞ்சமின் நெத்தன்யாகுவினுடைய 1992ஆம் ஆண்டில் ஆரம்பித்த கனவு கிட்டத்தட்ட 33 வருடங்களின் பின்னர் நனவாகி இருக்கிறது. அதுதான் இந்த ஈரான் மீது தாக்குதல் நடத்த வேண்டும் என்பது. எனவே இதிலே ஈரான் ஜெயித்திருக்கிறதா, இஸ்ரேல் ஜெயித்திருக்கிறதா, பலஸ்தீனுக்கு என்ன நடக்கப் போகிறது, வாருங்கள் முழுமையாக பார்க்கலாம். ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான போருங்கிறது கிட்டத்தட்ட 12 நாட்களுக்கு பின்னாடி நிறைவுக்கு வந்திருக்கிறது. அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பினுடைய கருத்துக்கள் படி இந்த போர் என்பது வெறும் 12 நாட்களினுடைய போர் என்று வரலாற்றிலே எழுதப்படும் என்பதுதான். ஆனால் இந்த 12 நாட்களினுடைய போர் என்பது இன்று நேற்று வெறும் 12 நாட்களுக்குள்ளால் ஆரம்பிக்கப்பட்ட போராட்டமா என்று பார்த்தால், இல்லைன்னா போரா என்று பார்த்தால் நிச்சயமாக கிடையாது. 1992ஆம் ஆண்டு பெஞ்சமின் நெத்தன்யாகு ஆரம்பித்த கம்பெயினினுடைய இறுதிக்கட்ட வெற்றிதான் இந்த 33 வருடங்களின் பின்னர் ஈரான் மீது இஸ்ரேல் நடத்தி இருக்கின்ற தாக்குதல்கள் என்பது. எனவே இதனை விரிவாக பார்ப்பதற்கு முன்னர் கொஞ்சம் காலங்களுக்கு முன்னாடி போயிட்டு இதனுடைய வரலாறுகளை பேசினால்தான் இந்த பதிவு நிச்சயமாக எங்களுக்கு புரியும். எனவே நேரம் ஒதுக்கி கொஞ்சம் டைம் எடுத்து பார்க்கக்கூடியவங்க மட்டும் இந்த பதிவு முழுமையாக பாருங்க. அரைகுறையாக பார்த்துட்டு யாருமே தயவு பண்ணி நீ இஸ்ரேல்வாதி, இல்லைன்னா ஈரானுக்கு எதிரானவன், நீ முஸ்லிம்களுக்கு எதிரானவன், இல்லைன்னா ஈரானுக்கு எதிராக நீ பேசக்கூடியவன் அப்படின்னு ஒரு தனிப்பட்ட ஒருதலைப்பட்ச கருத்துக்கு வராதீர்கள். எனவே தகவலை நாங்கள் சரியாக பார்த்தால் அக்டோபர் 2023 7ஆம் திகதி, 2023 அக்டோபர் 7ஆம் திகதி ஹமாஸ் இஸ்ரேல் மீது நடத்திய தாக்குதல்கள் என்பது மிகப்பெரிய அளவிலே உலகளவிலே பேசு பொருளானது. எனவே ஹமாஸ் அமைப்பு இஸ்ரேல் மீது நடத்திய அந்த தாக்குதலிலே கிட்டத்தட்ட 1200 பேர் வரைக்கும் கொல்லப்பட்டிருக்கலாம் என்று கூறப்படுகிறது. அதே நேரம் 200க்கும் அதிகமானவர்கள் ஹாஸ்டேஜஸா இல்லைன்னா பணைய கைதிகளாக பிடித்து வரப்பட்டார்கள். அதிலே இன்னும் அதிகமான பணைய கைதிகள் பலஸ்தீனினுடைய காசாவினுடைய ஹமாஸ் அமைப்பினர் பக்கம்தான் இருக்கிறார்கள், அவர்களிடத்திலே பணைய கைதிகளாக தான் இருக்கிறார்கள் என்பது யதார்த்தமான விடயம். எனவே அக்டோபர் 7ஆம் திகதிக்கு பின்னர் காசா மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதல்களினுடைய ஆரம்ப புள்ளி என்பது, இல்லைன்னா காசா மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதல்களினுடைய விளைவுகள் என்பது இன்று வரைக்கும் 56,000க்கும் மேற்பட்டவர்களை கொன்று குவித்துவிட்டு இன்னும் நிறைவுக்கு வராமல் அப்படியே தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. கடந்த 24 மணித்தியாலங்களில் மட்டும் 79 பேரினுடைய உயிர்கள் காவு கொள்ளப்பட்டிருக்கின்றன பலஸ்தீனிலே. குறிப்பாக வறுமைக்கு கீழே பசிக்காக உணவுக்காக ஏங்கிக் கொண்டு வரிசைகளிலே காத்திருந்த மக்கள் மீதும் இஸ்ரேல் ஈவிரக்கமின்றி காட்டுமிராண்டித்தனமாக தாக்குதல்களை நடத்தி வருகிறது. அந்த தாக்குதல்களில் தான் இவ்வாறான உயிரிழப்புகள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகின்றன. எனவே அக்டோபர் 7ஆம் தேதி 2023ஆம் ஆண்டு ஹமாஸ் அமைப்பு இஸ்ரேல் மீது நடத்திய தாக்குதல்களின் விளைவினால்தான் இஸ்ரேல் பலஸ்தீன் மக்கள் மீது தாக்குதல் நடத்துகிறது. ஏன்னா கேட்டு தின்ற பருப்பு அப்படின்னு மிகப்பெரிய அளவுல நிறைய பேர் இதற்காக வேண்டி கம்பெயினை பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனா அக்டோபர் 7 2023க்கு முன்னாடி இஸ்ரேல் இதே பலஸ்தீனிலே, இதே காசா ஸ்ட்ரிப்ல, இதே வடக்கு முனையங்கள்ல இஸ்ரேல் நடத்திய அத்துமீறல்கள், இன அறுப்புகள் என்பது, இன வெறுப்புகள் என்பது இந்த நாட்டுக்குள்ளேயும் மிகப்பெரிய அளவிலே உலகளாவிய ரீதியிலே பேசப்பட்ட விடயமாக இருக்கிறது. பல்லாயிரக்கணக்கான அப்பாவி மக்களை கொன்று குவித்த இரத்தக்கரை படிந்த வரலாற்றை தான் இஸ்ரேலினுடைய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவும் அவருடைய இராணுவமும் கொண்டிருக்கிறது என்பதுதான் யதார்த்தம். எனவே நான் ஏற்கனவே சொன்னது போன்றுதான் 2023 அக்டோபர் 7ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் கிட்டத்தட்ட 627 நாட்கள் இதுவரைக்கும் இஸ்ரேல் பலஸ்தீனிலே மேற்கொண்டிருக்கின்ற இன வெறுப்பு, அதன் மூலம் ஏற்படுத்தப்பட்ட கொலைகளினுடைய மொத்த எண்ணிக்கை என்பது 56,000த்தையும் கடக்கிறது. ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 90 பேர் என்ற வீதத்திலே இஸ்ரேல் கொன்று குவித்திருக்கிறது. எனவே இந்த 56,000 பேர்ல 20,000க்கும் அதிகமான குழந்தைகள் இருக்கிறார்கள் என்பது யுனிசெஃபினுடைய கருத்தாக இருக்கிறது. ஆனால் இத்தனை இன அழிப்புகளுக்கும் இத்தனை கருவறுப்புகளுக்கும் எதிராக அந்த மத்திய கிழக்கிலே இருக்கக்கூடிய இஸ்லாமிய நாடுகள் என்று தங்களை அழைத்துக் கொள்ளக்கூடிய நாடுகளின் பட்டியலிலே யெமன் மாத்திரம்தான் நேரடியாக இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தியிருந்தது. ஏனைய அத்தனை நாடுகளும் வாய்வீச்சாக வாய்வீர் மட்டுமே பேசிக் கொண்டிருந்ததை தவிர எந்த விதத்திலேயுமே நேரடியாக களத்தில் இறங்கி பலஸ்தீனை பாதுகாப்பதற்காகவோ பலஸ்தீன் மக்களை பாதுகாப்பதற்காகவோ எந்த விதத்திலேயுமே முன்வரவில்லை. ஆனால் கண்டன அறிக்கைகளை வெளியிட்டிருந்தார்கள், சமாதான பேச்சுவார்த்தைகளுக்கு நடுநிலைமை தாங்கினார்கள், சமாதான பேச்சுவார்த்தைகளினுடைய புரோக்கர்ஸாக செயற்பட்டிருந்தார்கள். திரும்பவும் சொல்கிறேன், யெமனை தவிர எந்த ஒரு நாடுமே நேரடியாக இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்துவதற்காக முன்வரவில்லை. எனவே இப்பொழுது இஸ்ரேல் ஈரானுக்கு நடத்துகின்ற இந்த தாக்குதல்கள் என்பது ஈரான் பலஸ்தீனுக்கு ஆதரவாக இருப்பதாலா என்று கேட்டால் அதனையும் 100க்கு 100% நிச்சயம் என்று கூறிவிட முடியாது. ஏன்னா அக்டோபர் 7ஆம் தேதி 2023ஆம் ஆண்டு இஸ்ரேலினுடைய போர் காசா மீது ஆரம்பிக்கப்பட்டு சுமார் 6 மாதங்களுக்கு பின்னாடி, அதாவது 2024ஆம் ஆண்டு ஏப்ரல் 2ஆம் தேதி வரைக்குமே எந்த விதமான ஒரு மிசைல கூட ஈரான் இஸ்ரேல் மீது ஏவியதே கிடையாது. ஆனால் 2024 ஏப்ரல் 2ஆம் தேதிக்கு பின்னர் ஒரு மிசைலை ஏவுறாங்க ஈரான் இஸ்ரேல் மீது. அதற்கு ஒரு காரணம் இருக்கிறது. சிரியாவினுடைய தலைநகர் டமஸ்கஸ்ல இருக்கக்கூடிய ஈரானினுடைய எம்பசி மீது இஸ்ரேல் தாக்குதல்களை நடத்தினார்கள், வான் தாக்குதல்களை. அந்த தாக்குதலிலே ஈரானினுடைய IRG Islamic revolution கார்ட்ஸ்ல இருக்கக்கூடிய இஸ்லாமிய புரட்சிகர படை என்று அழைக்கப்படக்கூடிய அந்த படையினுடைய ஹையர் ஆபீஷியல்ஸ் கிட்டத்தட்ட 11 பேர் கொல்லப்பட்டிருந்தார்கள் 2024ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 2ஆம் தேதி. இதற்கு பதிலடி கொடுக்கக்கூடிய வகையில்தான் ஈரான் மிசைல் அட்டாக் நடத்தி இருந்தாங்க இஸ்ரேல் மீது 2024 ஏப்ரல் மாதம் அளவிலே. ஆனால் அந்த மிசைல் அட்டாக் என்பது இஸ்ரேலுக்குள்ளே எந்த விதமான பாதிப்புகளை ஏற்படுத்தியது என்பது இதுவரைக்குமே வெளிவராத விடயம். அவ்வளவு பெரிய பாதிப்புகள் என்பது இஸ்ரேலுக்குள்ளே அந்த மிசைல் அட்டாக் மூலமாக வரவில்லை என்பதுதான் யதார்த்தமான விடயமாக இருக்கிறது. ஆனால் இந்த சம்பவம் என்பது மத்திய கிழக்குக்குள்ளே ஒரு மிகப்பெரிய போரை உருவாக்கப் போகிறது என்று அரசியல் விமர்சகர்கள் கருத்துக்களை வெளியிட்டு வந்தார்கள். அநேகமான நாடுகள் ஒரு போர் நடந்துவிடக் கூடாது என்ற கோணத்திலே கவனமாக இருந்து பேச்சுவார்த்தைகளை நடத்தி வந்தார்கள். ஆனால் அதே 6 மாதத்துக்குள்ளார அப்படின்னா அக்டோபர் 7ல இருந்து ஈரானினுடைய எம்பசிக்கு அட்டாக் பண்ணப்பட்ட 2024 ஏப்ரல் 2ஆம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட 6 மாதங்கள் அதே இஸ்ரேல் அதே பலஸ்தீன் மீது பல இன வழிப்புகளை செய்து கொண்டுதான் இருந்தது, தாக்குதல்களை மேற்கொண்டுதான் இருந்தது. உக்கிரமான தாக்குதல்கள் அந்த காலப்பகுதியில் இடம்பெற்றது என்பதுதான் யதார்த்தமான விடயம். அதற்கு பின்னர் தான் 2024 மே மாதம் 19ஆம் தேதி ஒரு சம்பவம் நடக்கிறது. இந்த சம்பவத்தை நம்ம என்னன்னு சரியா புரிஞ்சுக்கிறதுனா, ஏப்ரல் மாதம் 24ஆம் தேதி எங்களுக்கு நினைவு இருக்கும். ஈரானினுடைய அப்போதைய தலைவராக இருந்த இப்ராஹிம் ரைசி உட்பட்ட ஒரு தூதுக்குழு இலங்கைக்கு வந்திருந்தாங்க. இலங்கையிலே அவர்கள் மேற்கொண்ட திட்டங்களை திறந்து வைப்பதற்காக, குறிப்பாக உமாஓயா பல்நோக்கு திட்டத்தை திறந்து வைப்பதற்காக வந்திருந்தார்கள். நேரடியாக அவர்கள் கொள்ளுப்பிட்டிய ஜும்மா பள்ளிவாசலிலே வந்து ஒரு உரையையும் நிகழ்த்தியிருந்தார் இப்ராஹிம் ரைசி. அந்த உரையிலே நேரடியாக வீடியோ செய்வதற்காக வேண்டி அந்த இடத்துக்கு போயிருந்தேன். எனவே நேரடியாக அவரை சந்திக்கக்கூடிய வாய்ப்பும் கிடைத்திருந்தது. ஆனால் ஏப்ரல் மாதம் 24ஆம் தேதி அவர் இலங்கைக்கு வந்தார். மே மாதம் 19ஆம் தேதி அவர் ஈரானிலே இருந்து அசர்பைஜான் செல்லக்கூடிய வழியிலே ஹெலிகாப்டர் விபத்திலே கொல்லப்பட்டார், உயிரிழந்தார் என்ற தகவல்கள் இந்த உலகத்தையே உறைய வைத்திருந்தது. எப்படி இந்த உயிரிழப்பு நடந்தது, எப்படி இந்த விபத்துகள் நடந்தன, 2 ஹெலிகாப்டர்கள் சென்றிருந்தன, அதிலே ஒரு ஹெலிகாப்டர் மட்டும் எப்படி விபத்துக்குள்ளானது என்ற கோணங்களிலே, இதுவும் இஸ்ரேலினுடைய ஒரு நாசகார செயலாக இருக்குமோ என்ற கோணத்திலே பல கேள்விகள் எழுப்பப்பட்டு பல சந்தேகங்கள் எழுப்பப்பட்டிருந்த பின்னணியிலே அந்த சம்பவமும் அப்படியே அமர்ந்து போய் மக்கி போயிருந்தது. அந்த சம்பவம் தொடர்பான அடுத்தடுத்த கருத்துக்கள் வெளியிலே வரவில்லை. ஒருவேளை இஸ்ரேல் இதனை செய்திருந்தால் நாங்கள் தக்க பதிலடி கொடுப்போம், எங்களுடைய நாட்டு தலைவருக்கு செய்தவர்களை நாங்கள் நிச்சயமாக சிறைபிடிப்போம் என்ற கோணத்திலே ஈரானினுடைய அப்பொழுதைய IRG, இந்த இஸ்லாமிக் ரெவல்யூஷனரி கார்ட்ஸ் இல்லைன்னா இந்த புரட்சிகர ராணுவ படை என்பது அப்பொழுதும் அறிவித்திருந்தது. ஆனால் அது அப்படியே புஸ்வானமாக தான் சென்றிருந்தது. இந்த சம்பவங்கள் எல்லாம் இப்படி ஒரு புறம் நடந்து கொண்டிருந்த பின்னணியில் தான் கிட்டத்தட்ட 615 நாட்களாக காசா மீதான இஸ்ரேலினுடைய அத்துமீறல்களும் இன அழிப்புகளும் நடந்து கொண்டுதான் இருந்தன. இந்த 615 நாட்களாக ஈரான் ஒரு நாளும் ஒரு மிசைலை கூட பலஸ்தீன் சார்பாக, பலஸ்தீன் மக்களை கொல்றாங்க, பலஸ்தீன் எங்களுடைய உறவுகளை கொல்றாங்க, இப்படி அத்துமீறல்களில் ஈடுபடுறாங்க, அதனால நம்ம இஸ்ரேலுக்கு அடிக்கிறோம் அப்படின்னு 615 நாட்களாக ஒரு மிசைலை கூட ஈரான் ஏவியதே கிடையாது. ஆனால் 615 நாட்கள் கடந்து கடந்த 12ஆம் திகதி இஸ்ரேல் ஈரானினுடைய IRG, இந்த புரட்சிகர ராணுவ படையினுடைய ஒரு சில தளபதிகளை இலக்காக வைத்தும், ஈரானினுடைய அணு உலைகள் என்று இஸ்ரேல் சொல்லக்கூடிய இடங்களை இலக்கு வைத்தும் ஈரான் மீது இஸ்ரேல் மிகப்பெரிய தாக்குதல்களை நடத்தியிருந்தது. இந்த தாக்குதல் என்பது ஈரான் உண்மையில் கனவிலும் நினைத்து பார்க்காத தாக்குதல்களாக தான் அமைந்திருந்தன. ஏன்னா எந்த எதிர்பார்ப்புமே கிடையாது. நேரடியாக அவர்கள் இஸ்ரேலை தாக்கியதும் கிடையாது. வரலாற்று ரீதியிலே அவர்கள் இரண்டு பேரும் மிக நெருங்கிய உற்ற நண்பர்களாக இருக்கிறார்கள். எனவே ஈரான் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்துமா என்ற கோணத்திலே சந்தேகங்கள் இருந்ததே தவிர ஊர்ஜிதமாக தாக்குதல் நடத்துவார்கள் என்ற கோணத்திலே எந்த விதமான கருத்துக்களும் எங்கேயுமே இருக்கவில்லை. எனவே ஈரான் அமைதியாகத்தான் இருந்தது. ஆனால் 12ஆம் தேதி ஈரான் மீது இஸ்ரேல் நடத்திய இந்த தாக்குதலுக்கு ஈரான் கொடுத்த இஸ்ரேலுக்கான பதிலடி என்பது இஸ்ரேல் கூட கனவிலும் நினைத்து பார்த்திருக்காது. இத்தனை ஆயுதங்கள் ஈரானிடத்திலே இருக்கிறதா? ஈரான் இத்தனை ஆயுதங்களை வைத்திருக்கிறதா? எப்படி மத்திய கிழக்குக்குள்ளே பொருளாதார தடைக்குள்ளே இத்தனை ஆயுதங்களை உற்பத்தி செய்திருக்கிறது? அது ஹைப்பர்சோனிக் மிசைலாக இருக்கலாம், பாலிஸ்டிக் மிசைலாக இருக்கலாம், ட்ரோன் தாக்குதல்களாக இருக்கலாம். இந்த அத்தனை தாக்குதல்களுக்குமான ஆயுதங்கள் என்பதும் அத்தனை தாக்குதல்களுக்கான போக்குவரத்து வாகனங்கள் என்பதும் முழுமையாக ஈரானால் உற்பத்தி செய்யப்பட்ட ஆயுதங்களாக இருக்கின்றன. எனவே இஸ்ரேல் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு அடியை வாங்கி இருந்தது என்பதுதான் யதார்த்தம். ஏன்னா மத்திய கிழக்குக்குள்ள எங்களை பார்த்து கர்ஜிக்கிறதுக்கு யார் இருக்கிறாங்க, எங்க மேல கை வைக்கிறதுக்கு யார் இருக்கிறாங்கன்னு மிகப்பெரிய அளவுல தம்பட்டம் அடித்துக் கொண்டிருந்தவர்கள் தான் இஸ்ரேல். ஆனால் அப்படி தம்பட்டம் அடித்த இஸ்ரேலையே ஒரு முறை நிலைகுலைய வைத்திருக்கிறது ஈரான் என்பதுதான் யதார்த்தமான விடயம். இந்த பின்னணியில தான் இந்த யுத்தத்துக்குள்ளார அமெரிக்கா வருவாங்க, அமெரிக்கா வருவாங்க, அமெரிக்கா வந்தா ஈரானுக்கு அழிவுதான் அப்படின்னு மிகப்பெரிய அளவுல வெஸ்டர்ன் மீடியாக்கள், வெஸ்டர்ன் பவர்ஸ் எதிர்பார்த்திருந்த நிலையில அது நடக்கவே இல்லை. ஏன்னா இஸ்ரேலினுடைய இந்த அத்துமீறல்கள் என்பது அமெரிக்காவுக்குள்ளேயே பாரிய எதிர்ப்புகளை உருவாக்கி இருந்தது. அமெரிக்காவினுடைய காங்கிரசினுடைய அனுமதி இல்லாமல் இதனை எப்படி செய்ய முடியும் என்ற கேள்விகள் எழுந்த நிலையில அந்த நாட்டிலே ஈரானுக்கு சார்பாக போராட்டங்கள் நடந்தது என்பது ட்ரம்பை கொஞ்சம் பின்னாடி போக வைத்திருந்தது என்பதுதான் யதார்த்தமான விடயம். எவ்வாறாயினும் அணு உலைகளை, அணு ஆயுதங்களை யாரும் உற்பத்தி செய்ய முடியாது. அணு ஆயுதங்களை உற்பத்தி செய்வது என்பது ஆபத்தான விடயம், எங்களுடைய மத்திய கிழக்குக்குள்ளே இருக்கின்ற அமைதியை சீர்குலைக்கக்கூடிய விடயம். எனவே ஈரானினுடைய 3 அணு உலை தளங்களை இலக்கு வைத்து நாங்கள் தாக்குதல் நடத்துவதற்கு தயார், எனவே தாக்குதல் நடத்துகிறோம் என்று B-2 விமானங்களை பயன்படுத்தி கிட்டத்தட்ட 37 மணித்தியாலங்கள் பயணத்திலே இருக்கக்கூடிய விமானங்கள் அமெரிக்காவிலே இருந்து நேரடியாக ஈரானுக்கு வந்து தாக்குதல்களை நடத்தி இருந்தது 3 இடங்களிலே. ஆனால் அந்த மூன்று இடங்களிலே மேற்கொள்ளப்பட்ட தாக்குதல்கள் என்பது ஈரானுக்கு மிகப்பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தவில்லை. அங்கே இருக்கக்கூடிய அத்தனை விடயங்களையும் நாங்கள் 2 நாட்களுக்கு முன்னாடியே எடுத்து விட்டோம் என்ற கோணத்திலே அங்கே சில ரெனோல்ட் வாகனங்கள், நீண்ட கனரக வாகனங்கள் நிற்கின்ற சில புகைப்படங்களையும் வச்சு ஈரான் பல்வேறு செய்திகளை வெளியிட்டிருந்தது. ஆனால் சரியாக நாங்கள் திட்டமிட்ட தாக்குதல்களை நடத்தி வெற்றியீட்டி இருக்கிறோம் என்ற கோணத்திலே அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் மிகப்பெரிய அளவிலே அதனை பேசியிருந்ததையும் நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. இந்த பின்னணியில் தான் இந்த B-2 விமானங்கள் நடத்தி அமெரிக்கா நடத்திய தாக்குதல்களை எதிர்த்துதான் கத்தாரிலே இருக்கக்கூடிய உதைதா ராணுவ தளம், அமெரிக்காவினுடைய முழுமையான கட்டுப்பாட்டிலே இருக்கக்கூடிய ராணுவ தளம், அந்த ராணுவ தளத்தின் மீது ஈரான் ஏவுகணைகளை ஏவியிருந்தது. அந்த ஏவுகணைகளிலே 6 ஏவுகணைகள் ஏவப்பட்டதாக கத்தார் சொல்கிறது. அதிலே ஒரே ஒரு ஏவுகணை தான் இலக்கை அடைந்தது. ஏனைய அத்தனை ஏவுகணைகளையும் எங்களுடைய வான் பாதுகாப்பு அமைப்பு சுட்டு வீழ்த்தி இருக்கிறது. சுட்டு வீழ்த்தப்பட்ட ஏவுகணைகளினுடைய பாகங்கள் தான் பொதுவான இடங்களிலே, மக்கள் நடமாடக்கூடிய இடங்களிலே விழுந்திருக்கிறது என்ற கோணத்திலே கத்தார் செய்திகளை வெளியிட்டிருந்தது. எனவே கத்தாருக்கும் ஈரானுக்கும் இடையிலான பதற்றம் அதிகரித்திருந்த நிலையில தான் இந்த யுத்தம் நீடிக்குமா, மத்திய கிழக்குக்குள்ளே ஒரு யுத்தம் உருவாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன என்ற கோணத்திலே தகவல்கள் வெளிவந்த பின்னணியிலே இன்னைக்கு காலையில அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பினுடைய தலையீட்டின் கீழ் இஸ்ரேல் ஈரானுக்கு இடையிலான போர் என்பது வெறும் 12 நாட்களுக்குள்ளாரையே நிறைவுக்கு வந்திருக்கிறது. இந்த போர் வரலாற்றிலே 12 நாட்கள் போர், 12 days war என்று பதியப்படும் என்ற கோணத்திலே டொனால்ட் ட்ரம்ப் கூறியிருந்தார். ஆனால் சீஸ்ஃபயர் அறிவிக்கப்பட்டதுக்கு பின்னாடி அதற்கு 2 நாடுகளும் ஒப்புக்கொண்டதன் பின்னரும் கூட ஈரான் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தியதாக இஸ்ரேல் குற்றம் சாட்டியது. ஆனால் அதனை ஈரானினுடைய ராணுவம் மறுத்திருந்தது. அதுக்கு பின்னாடி இஸ்ரேலினுடைய பாதுகாப்பு அமைச்சர் நாங்க ஈரான் மீது பலத்த தாக்குதலை நடத்துவதற்கு உத்தரவிட்டிருக்கிறோம் என்ற கோணத்திலே கருத்துக்களை தெரிவித்த பின்னணியிலே அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப், நீங்கள் அந்த குண்டுகளை வீச வேண்டாம், அப்படி வீசினால் அது மிகப்பெரிய விளைவுகளை ஏற்படுத்தும், உங்களுடைய பைலட்ஸ் விமானிகளை நீங்க உடனடியாக உங்களுடைய வீட்டுக்கு உங்களுடைய நாட்டுக்கு எடுத்துக் கொள்ளுங்கள் என்ற கோணத்திலே அவர் தன்னுடைய சமூக வலைதள பக்கங்களிலே கருத்துக்களை பகிர்ந்திருந்தார். எவ்வாறாயினும் இந்த 12 நாட்கள் தொடர்ந்து இஸ்ரேல் மற்றும் ஈரானுக்கு இடையிலான போர் என்பது இப்பொழுது அமைதி அடைந்திருக்கிறது. ஆனால் இரு நாடுகளும் மேற்கொண்ட பரஸ்பர மிசைல் தாக்குதல்கள் மூலமாக இரு நாடுகளுக்குள்ளேயும் பாரிய இழப்புகள் நடந்திருக்கிறது என்பது யதார்த்தமான விடயம். ஆனால் அந்த இழப்புகளில் இருந்து இஸ்ரேல் மிக விரைவாக வெளியிலே வரக்கூடிய சாத்தியங்கள் இருக்கின்றன. ஏனென்றால் இஸ்ரேலுக்கு நேரடியாக மறைமுகமாக என்று பல நாடுகளினுடைய சப்போர்ட் இருக்கிறது. ஆனால் ஈரானுக்கு நேரடியாக நாங்கள் உங்கள் சப்போர்ட்டுக்காக இருக்கிறோம் அப்படின்னு சொன்ன ஒரே ஒரு நாடு ரஷ்யா மட்டும்தான். அதையும் இன்னைக்கு தான் அவங்க அறிவித்திருக்கிறாங்க. இன்னைக்கு வரைக்கும் நாங்க எப்பொழுதும் ஈரானோடு தான் என்று சொல்லிக் கொண்டிருந்த சைனா கூட, சீனா கூட இன்னைக்கு வரைக்கும் அமைதியாக தான் இருக்கிறாங்க. எனவே ஈரான் இந்த இழப்புகளில் இருந்து மீண்டெழுவது என்பது எவ்வளவு அவசரமாக நடக்கும் என்பதை நாங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். எனவே இங்க நிறைய நம்ம நாட்டுக்குள்ள நம்ம ஈரானுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடியவங்க பலஸ்தீனுக்கு இஸ்ரேல் அடிச்சாங்க, அதனால இப்பொழுது ஈரான் அடிச்சிட்டு இருக்குது அப்படின்னு மிகப்பெரிய அளவுல கருத்துக்களை பரப்பக்கூடிய நிறைய பேர் இருக்கிறாங்க. ஈரானினுடைய ஆதரவாளர்கள் தாராளமாக ஈரானினுடைய ஆதரவாளர்களாக இருக்கலாம், அதிலே எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. மத்திய கிழக்குக்குள்ளே நான் ஏற்கனவே சொன்னது போன்று எங்களை அடிக்க யாருப்பா இருக்கிறா அப்படின்னு கர்வமாக கேட்டவர்களை பார்த்து கர்ஜித்து திருப்பி அடித்த ஒரே ஒரு நாடு இந்த ஈரான் மட்டும்தான் இஸ்ரேலுக்கு. அதே நேரம் 1939, 46 இரண்டாவது உலகப் போருக்கு பின்னாடி வெளிநாடுகளிலே இருக்கக்கூடிய அமெரிக்காவினுடைய இராணுவ தளம் ஒன்றை இலக்கு வைத்து தாக்குதல் நடத்திய ஒரே ஒரு நாடு இந்த ஈரான் மட்டும்தான் என்பது வரலாற்று ரீதியிலே பதியப்பட வேண்டிய விடயமாக இருக்கிறது. எவ்வாறாயினும் ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான இந்த பதற்றம் என்பது நிறைவுக்கு வருகிறது. அமெரிக்கா அதிலே தலையிட்டிருக்கிறது. இது மூன்றையும் பார்க்கின்ற பொழுது, அண்மைய நாட்களினுடைய சம்பவங்களை பார்க்கின்ற பொழுது, ஒன்றோடு ஒன்று இவைகளை நாங்கள் கோர்த்து பார்க்கின்ற பொழுது இது எதற்கான யுத்தம் என்பதும் இது எதற்கான கருத்துக்கள் என்பதும் நிச்சயமாக சரியாக யோசிக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் புரியும் என்பதுதான் யதார்த்தம். அப்படின்னா இவ்வளோ நாள் காசா கடிச்சாங்க, பலஸ்தீன் மக்களை கொன்று குவித்தாங்க, 56,000 மக்களை கொன்னு இருக்கிறாங்க இஸ்ரேல், அதுக்காக தானே ஈரான் அடிச்சது அப்படின்னு நிறைய பேருக்குள்ள ஒரு கேள்வி இருக்கும். நிச்சயமாக அதுக்காக கிடையாது. இது 1992ஆம் ஆண்டிலிருந்து ஆரம்பிக்கின்ற பெஞ்சமின் நெதன்யாகுவினுடைய கனவினுடைய விளைவுதான் இந்த ஈரான் மீதான இஸ்ரேலினுடைய தாக்குதலாக இருக்கிறது. அதற்கு நாங்கள் பல உதாரணங்களை கட்டம் கட்டமாக சொல்லிக்கொண்டே போகலாம். 1992ஆம் ஆண்டு பெஞ்சமின் நெதன்யாகு அப்பொழுது இஸ்ரேலிய பாராளுமன்றத்தினுடைய உறுப்பினராக இருக்கிறார். அப்பொழுது அவர் சொன்ன விடயம்தான், ஈரான் மிகப்பெரிய அளவிலே அணு ஆயுதங்களை உற்பத்தி செய்து வருகிறது. இன்னும் சில காலங்கள் செல்கின்ற பொழுது எங்களுக்கான எதிரி உருவாகி விடுவார். எனவே அதனை நாங்கள் தடுக்க வேண்டும் என்பது அவருடைய மிகப்பெரிய கம்பெயினாக இருக்கிறது. 1995ஆம் ஆண்டு ஃபைட்டிங் டெரரிசம் அப்படின்னு பெஞ்சமின் நெத்தன்யாகு பிரதமராக இருக்கிற காலத்துல ஒரு புத்தகத்தை எழுதுறாரு. அந்த புத்தகத்திலேயும் அணு ஆயுதங்களை உற்பத்தி செய்கிறது ஈரான் மற்றும் ஈராக் என்ற கோணத்திலே அந்த புத்தகத்திலே கருத்துக்களை எழுதியிருந்தார். அவருடைய கம்பெயின் அப்படியே தொடர்கிறது. அந்த வரிசையில 2002ஆம் ஆண்டு மத்திய கிழக்குக்குள்ளே அணு ஆயுதங்களை உற்பத்தி செய்யக்கூடிய இரண்டு நாடுகள் இருக்கின்றன. இது தொடர்பான பேச்சுவார்த்தைகளை அமெரிக்காவினுடைய காங்கிரஸோடு பெஞ்சமின் நெத்தன்யாகு மேற்கொண்ட நேரத்திலே தெளிவாக சொல்லியிருந்தார். ஒன்று ஈரான், இன்னொன்று ஈராக்.
The two nations that are vying, competing with each other, who will be the first to achieve nuclear weapons, is Iraq and Iran.
எனவே ஈராக் மீது அதன் பின்னர் அமெரிக்கா மேற்கொண்ட தாக்குதல்கள், அதிலே கொல்லப்பட்ட லட்சக்கணக்கான பொதுமக்கள், ஆயிரக்கணக்கான இராணுவ வீரர்கள் என்பது இன்னமும் அங்கே வடுக்களை ஏற்படுத்துகின்ற விடயமாகத்தான் இருக்கிறது. இதுவரைக்கும் ஈராக்குக்குள்ளே அணு உலை நிலையங்கள் இருந்தன, அணு ஆயுத உற்பத்திக்கான ஏற்பாடுகள் இருந்தன என்பதை தெளிவாக யாராலும் சொல்ல முடியாமல் இருக்கிறது. ஆனால் ஈராக் மீது மிகப்பெரிய ஒரு போரை தொடுப்பதற்கு அடித்தளம் இட்டது இதே பெஞ்சமின் நெத்தன்யாகு. அதன் பின்னர் அமெரிக்கா கூட்டு சேர்ந்து மத்திய கிழக்கிலே இருக்கக்கூடிய சில நாடுகளையும் ஒன்றாக இணைத்து ஈராக் மீது மிகப்பெரிய தாக்குதல்களை மேற்கொண்டு இறுதியாக சதாம் ஹுசைனை தூக்கில் தொங்க விடுகின்ற அளவுக்கு அதனுடைய பட்டியல் நீண்டு கொண்டே சென்றிருந்தது. அதற்கு பின்னாடி இதே பெஞ்சமின் நெத்தன்யாகு அதனை விடவில்லை. நேரடியாக ஈரானை தாக்குவதற்கான திட்டங்களை மேற்கொண்டிருந்தார். அதிலே 2009ஆம் ஆண்டு யுஎஸ் டிபார்ட்மெண்டினுடைய தரவுகளின்படி பெஞ்சமின் நெத்தன்யாகு யுஎஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு கொடுத்திருக்கக்கூடிய தரவுகளை விக்கிலீக்ஸ் லீக் பண்ணி இருந்தாங்க. அதிலே தெளிவாக சொல்லி இருந்தார், 1-2 வருடங்களுக்குள்ளார, இது சொன்னது 2009ஆம் ஆண்டு, அப்படின்னா 2010, 11, 12க்குள்ளார ஈரான் அணு ஆயுதங்களை, அணு குண்டுகளை உருவாக்கிவிடும், அது மிகப்பெரிய பாதிப்புகளை இந்த உலகுக்கு ஏற்படுத்தி விடும் என்று 2009ஆம் ஆண்டும் பெஞ்சமின் நெத்தன்யாகு சொல்கிறார். அதன் பின்னாடி 2012ஆம் ஆண்டு இதே பெஞ்சமின் நெத்தன்யாகு ஒரு புகைப்படத்தை எடுத்துட்டு வந்து, ஒரு கார்ட்டூன் சித்திரத்தை எடுத்துட்டு வந்து ஐக்கிய நாடுகள் சபையில பேசக்கூடிய நேரத்தில் சொல்லி இருந்தாரு, 90 விதமான யுரேனிய செறிவூட்டலை ஈரான் நிறைவுக்கு கொண்டு வந்திருக்கிறது. 2012ஆம் ஆண்டு 90 வீதமான யுரேனிய செறிவூட்டலை நிறைவுக்கு கொண்டு வந்திருக்கிறது. இன்னும் 10% தான் இருக்கிறது. எனவே அணுகுண்டுகளை தயாரித்து விடும் என்ற கோணத்திலே ஐக்கிய நாடுகள் சபையிலே பேசியிருந்தார். அதே பெஞ்சமின் நெத்தன்யாகு 2015ஆம் ஆண்டும் அதே ஐக்கிய நாடுகள் சபையிலே பேசியிருந்தார். பேசுகின்ற பொழுது தெளிவாக சொல்லியிருந்தார், இப்பொழுது ஈரான் இறுதி கட்டத்தை நெருங்கி இருக்கிறது அணுகுண்டுகளை தயாரிக்கின்ற விடயத்திலே. இது தொடர்பிலே உலகம் அவதானம் செலுத்த வேண்டும் என்ற கோணத்திலே பேசியிருந்தார். அதனுடைய விளைவிலே, அவருடைய கம்பெனியினுடைய விளைவு, ஈரான் அணு ஆயுதங்களை உற்பத்தி செய்கிறது, 10% தான் இருக்கிறது, இன்னும் 5% தான் இருக்கிறது, குண்டுகளை ஓரிரு வருடங்களில் தயாரித்து விடும் என்ற கம்பெயினை ஈராக் மீது எப்படி செய்தாரோ அதே போன்று பெஞ்சமின் நெத்தன்யாகு ஈரான் மீதும் செய்திருந்தார். அதனுடைய விளைவுதான் 1992ஆம் ஆண்டு ஆரம்பித்த பெஞ்சமின் நெத்தன்யாகுவினுடைய கனவு என்பது 33 வருடங்களின் பின்னர் ஈரான் மீது கடந்த 12ஆம் திகதி நடத்திய தாக்குதலோடு நிறைவுக்கு வந்திருக்கிறது என்பதுதான் இங்கே யதார்த்தமான விடயம். எனவே ஈரான் அணு ஆயுதங்களை உற்பத்தி செய்ய தயாராகிறது, அணுகுண்டுகளை உற்பத்தி செய்ய தயாராகிறது என்ற கம்பெயின் மிகப்பெரிய அளவுல மேற்கொள்ளப்பட்டு வந்திருந்தது இஸ்ரேலினுடைய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு மூலம். அதனுடைய விளைவாக தான் ஈரான் தாக்கப்பட்டிருக்கிறதே தவிர ஈரான் நேரடியாக பலஸ்தீனுக்கு சப்போர்ட் பண்றதாலேயோ இல்ல பலஸ்தீன் மீதான இஸ்ரேலினுடைய தாக்குதல்களை கண்டித்ததனாலேயோ இங்கே ஈரான் மீது தாக்குதல்கள் நடத்தப்படவில்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதே நேரத்திலே இஸ்ரேல் பலஸ்தீன் மீது நடத்திய தாக்குதல்களுக்கு நேரடியாக மத்திய கிழக்கிலே இருக்கக்கூடிய ஏனைய இஸ்லாமிய நாடுகள் என்று தங்களை அழைத்துக் கொள்ளக்கூடிய நாடுகள் எவ்வாறான விடயங்களை மேற்கொண்டன என்பதும் கேள்விக்குறியான விடயம்தான். அவர்கள் சீஸ்ஃபயர்ங்கிறாங்க, இல்லைன்னா சமாதானத்துக்கான பேச்சுவார்த்தைகளை அழைக்கிறார்கள், யுத்தத்துக்கு செல்வதற்கு அவர்கள் தயாரில்லை, நேரடியாக அதனை எதிர்த்து களமிறங்குவதற்கு தயாரில்லை என்பது யதார்த்தமான விடயம். எவ்வாறாயினும் எப்படி இஸ்ரேலை எதிர்த்து ஹமாஸ் அமைப்பு போராடுகிறதோ அதே நேரம் இஸ்ரேலை எதிர்க்கக்கூடிய சில அமைப்புகளுக்கு நேரடியாக ஈரானினுடைய நிதியுதவி செல்கிறது என்பதும் யதார்த்தமான விடயம். நேரடியாக ஈரானினுடைய தலையீட்டிலே, ஈரானினுடைய கண்காணிப்பிலே இருக்கக்கூடிய எத்தனையோ அமைப்புகள் லெபனானிலே, சிரியாவிலே, பல நாடுகளிலே இருக்கின்றன. எனவே எவ்வாறாயினும் இந்த தாக்குதல்கள் என்பது இப்படி பாலிஸ்டிக் மிசைலா இருக்கலாம், ஏனைய ஹைப்பர்சோனிக் மிசைல்ஸா இருக்கலாம், இந்த பாரிய இஸ்ரேல் மீதான ஈரானிய தாக்குதல்கள் என்பது ஈரான் மீது நடத்தப்பட்ட தாக்குதல்களுக்கு பதிலடியானதே தவிர பலஸ்தீன் மக்கள் மீது நடத்தப்பட்ட தாக்குதல்களுக்கு பதிலடியான விடயங்கள் அல்ல என்பதை நாங்கள் புரிந்து கொள்வோம். அதற்காக ஈரானை எதிர்க்கின்றவர்களா நாங்கள் என்று கேட்டால் நிச்சயமாக கிடையாது. இறுதியாக இப்படி சொல்கிறேன், யாருமே எங்களை பார்த்து தலையை உயர்த்தி பேசவே முடியாது, அந்த அளவுக்கு நாங்கள் மத்திய கிழக்கிலே இருக்கின்றவர்களை அடிமைகளாக வைத்திருக்கிறோம் என்று நம்பிக்கொண்டிருந்த இஸ்ரேலை கர்ஜித்து பார்த்து எங்களாலும் உங்களை தாக்குதல் நடத்த முடியும், எங்களுடைய ஏவுகணைகளும் உங்களுடைய நாடுகளை பதம் பார்க்கும் என்று நேரடியாக ஈரான் சொல்லி இருக்கிறது. எனவே தன்னுடைய ஆயுதங்கள் மூலம் ஈரான் இஸ்ரேலுக்கு பாடம் புகட்டி இருக்கிறது. இதன் மூலம் இஸ்ரேல் பாடத்தை கற்றுக்கொள்ளுமா? அடுத்த நாட்களிலும் அதே நகர்வுகளை தான் மேற்கொள்ள இருக்கிறதா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்த அப்டேட்டோடு சந்திக்கிறேன். நான் முகமது சஃபார்.